Tamilaga vetri kalagam vijay அவர்கள் கட்சியினுடைய பெயரை இன்றைக்கு அதிகாரப்பூர்வமாக அவருடைய எக்ஸல பதிவில் வெளியிட்டிருக்கிறார். தமிழகத்தில் இத்தனை கட்சி இருக்குது, எதற்காக விஜயினுடைய ஒரு கட்சி? இந்த கட்சி இப்போ தேவைதானா? இந்த கட்சி RSS பின்புலத்திலாக வந்ததா, இல்லை பாஜக ஏவி விட்டு வந்ததா? இப்படி பல கோணங்களில் விசாரிக்கிறாங்க. இப்போ ஒரு கட்சி தொடங்குறதுக்கு நம்ம இந்திய சுதந்திர ஜனநாயக நாட்டில் எல்லாருக்கும் உரிமை உண்டு, எனக்கு கூட உரிமை உண்டு. இப்போ நான் மக்கள் எங்க நான் ஒரு இன்ஃப்ளூயன்சராக இருந்தேன் அப்படின்னா மக்கள் என்னை வந்து பாராட்டுறாங்க, போட்டுடுறாங்க, கொண்டாடுறாங்க அப்படின்னா நான் ஒரு கட்சி தொடங்கலாம். ஐ மீன், ஆக vijay அவர்கள் இப்படி வந்தார், அப்படி வந்தார், இப்படி பண்ணார், இப்படி பண்ணார், இதெல்லாம் தேவையாக நடிக்க விட்டு அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட பேச்சுங்க. ஏன் தான் இப்படி பேசுகிறாங்க? என்ன தான் ஆச்சு? ஏன் விஜயினுடைய கட்சிக்கு இவ்வளவு எதிர்ப்புகள் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இது போல் விஜயினுடைய அடுத்தடுத்த நகர்வுகளை என்னால் உங்ககிட்ட கொண்டாந்து ஒரு வீடியோ வாயிலாக சேர்க்க முடியும்னு நம்புகிறேன். முதல்ல vijay அவர்கள் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ண, அதாவது தலைவர் விஜயின்னு சொல்லி கையொப்பமிட்டு அஃபிஷியலாக வெளிவந்த அந்த ஒரு அறிக்கையில் முதல் பக்கமாக என்ன இருக்குது அப்படின்னா, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னா வாசகமே முதல் முதலாக தொடங்குறது. அதாவது ரைட் சைடு கார்னரில் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னா இந்த தமிழ்நாட்டில் குறிப்பாக சமூக நீதியாய் பின்பற்றக்கூடிய இந்த நாட்டில், சாதி மத பேதமின்றி வழிநடக்கக்கூடிய இந்த நாட்டில் எல்லா உயிர்களும் எல்லாராலும் சமமாக போற்றப்படணும் அப்படின்னு சொல்லி ஒரு வாசகத்தை வைக்கிறார் vijay அவர்கள். 2009லிருந்தே அவருடைய அந்த ஒரு அரசியல் பயணம் தொடங்கிற்று அப்படின்ற மாதிரி நம்மளால் பார்க்க முடிகிறது. ஏன் 2009 அப்படின்னா, புலிகள் அமைப்புக்கு பிறகு புலிகள் அமைப்புக்கு முன்பு அப்படின்றது இரண்டு தளமாக பிரிக்கலாம். கிறிஸ்து பிறப்பதற்கு பின்பு, கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பு அப்படின்னு கிபி கிமுன்ற மாதிரி, புலிகள் அமைப்புக்கு முன்பு புலிகள் அமைப்புக்கு பின்புன்ற மாதிரி தமிழர்களினுடைய ஒரு எப்படி சொல்றது ஒரு குரல் ஒழிக்கப்பட்டது அப்படின்றதுக்கு பிறகு vijay அவர்கள் ஒரு இயக்கத்தை கட்டமைக்க விரும்பினார், அரசியல் இயக்கமாக மாற விரும்பினார் அப்படின்ற மாதிரிலாம் செய்திகள் அடிப்படுது. அதற்கு பிறகு அம்மாவோடு ஒரு உறுதுணையாக நின்று அவருடைய தந்தையார் கதிரவன் சந்திரசேகரன் அவருடைய தந்தையார் சந்திரசேகரன் அவர்கள் பெரிய அளவில் ராமருக்கு எப்படி அணில் இருந்ததோ அதே போல் அம்மாவுக்கு மக்கள் இயக்கம், vijay makkal iyakkam உறுதுணையாக இருந்ததுன்ற மாதிரி சொன்னார். அது மட்டும் இல்லாமல் பல கருத்துகள், பல மாதிரியான உதவிகள், பல நலத்திட்டங்கள், மக்களை நேசிக்கிறது, மக்களை நேராக பார்க்கிறது, நீட்டில் தொடங்கி மாணவர்களுடைய அந்த தேர்வு முடிவு வரைக்கும் சென்று ஏன் திருநெல்வேலி மழையில் பாதிக்கப்பட்ட மக்கள் வரைக்கும் இப்படி அத்தனை அரசியல் சம்பந்தப்பட்ட ஒரு விடயத்திலுமே vijay அவர்கள் தன்னைத்தானே ஈடுபடுத்தி கொண்டார். அப்போ தெரியல கட்சி ஆரம்பிக்க போறாரு, அரசியலுக்கு வரப்போறாரு, ஒரு ரூமராகவே இருந்தது. ஆனால் இன்றைக்கு விஜயினுடைய அந்த மக்கள் இயக்கம் முடிவாக தமிழர் வெற்றி கழகம் TVK அப்படின்னு சொல்லி அறிவிப்பு வெளியானது. ஒருவேளை தளபதி வெற்றி கழகம்னு வச்சிருப்பாங்களோ, இல்லை தளபதி விஜய் கழகம் அப்படின்றத பெயர் யோசித்திருப்பாங்களோ அப்படின்னு தெரியல. ஏன்னா பல பெயர்கள் பரிந்துரை செய்யப்பட்டிருக்கும். அதை தொடர்ந்து அவருடைய அறிக்கைக்கும் சீமானனுடைய அறிக்கைக்கும் ஒற்றுமையாக இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் சிலர் உருட்டுறாங்க. அதுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. நாளடைவில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சீமான் அவர்களோ இல்லை நாம் தமிழ் கட்சியில் இருக்க விஜய் அவர்களை அரசியல் லாபத்திற்காக தன்னோடு சேர்ந்து பயணிக்க ஆசைப்படுவார்கள். விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பித்தது சரியா தவறா அப்படின்றது நான் என்னோட நோக்கம் இல்லை. என்னுடைய நோக்கம் எல்லாமே, என்னுடைய கருத்து எல்லாமே என்னென்னா, கருத்து சுதந்திரம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லையா? கருத்து சுதந்திரம்ன்றது விஜய் அவர்கள் தற்போதைய சூழ்நிலையில் கட்சி ஆரம்பித்திருப்பது சரி. ஏன்னா ஒரு மாற்று அரசியல் களத்தை தமிழ்நாடு எதிர்பார்க்கிறது. 60 வருஷம் ஆச்சுங்க அதிமுக திமுகன்னு ஓட்டை போட்டு இன்னும் மக்கள் இன்னும் முன்னேறலையா. ஊர் சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டெவலப்மெண்ட் கூட இல்லைங்க, ஊர் இப்படியே இருக்குது. இத்தனைக்கும் முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் பிறந்த ஊர் தான் என் ஊர். இன்னமும் அந்த ஊர் பார்த்தீங்கன்னா ஒரு டெவலப் இல்லை. என் ஊர்லலாம் ரோடு கூட கிடையாதுங்க இன்னும். ஆக இப்படி இருக்கும் பட்சத்தில் விஜய் அவர்கள் வருகைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா முதல்ல அவருக்கு வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கணும், சிறிது தாமதம் ஆயிடுச்சு. விஜய் அண்ணா, உங்களுடைய நோக்கமும் கொள்கையும் எதுவாக இருந்தாலும் சரி, இன்னும் கொள்கையும் எந்த சித்தாந்தமும் அடிப்படையில் வரப்போகுது அப்படின்னு தெரியல. நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு முழுவீச்சாக செயல்படுவோம் என்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அப்போது தெரியட்டும் என்ன கொள்கை ரீதியாக மக்களுக்கு என்ன மாதிரி பண்ண போகிறாங்க அப்படின்றது தெரியட்டும். ஆனால் 2024 தேர்தலில் நாங்கள் போட்டி போடுறது இல்லை. அப்படி யாருக்காகவும் என்னுடைய கட்சி அதாவது போய் வந்து கூட்டணிக்காகவோ ஓட்டுக்காகவோ நிற்க போகிறது இல்லை. நாங்கள் இந்த 2 வருடத்தில் கட்சியை கட்டமைக்கணும், வலுவாக கட்டமைக்கணும். இங்கே இருக்கக்கூடிய சாதி மத பேதமின்றி ஊழலுக்கு அப்பாற்பட்டு என்னுடைய இந்த விஜய் மக்கள் இயக்கத்தை தமிழக வெற்றி இயக்கமாக, அதாவது தமிழக வெற்றி கழகமாக மாற்றிருக்கிறேன் அப்படின்ற மாதிரி அறிவிப்புகள் வெளிவந்திருக்கிறது. அதில் இன்னொன்று ரொம்ப முக்கியமான குறிப்பிட்ட பார்க்க வேண்டிய பாயிண்ட் என்னென்னா, ஊழலுக்கு அப்பாற்பட்டது, மதத்திற்கு அப்பாற்பட்டதுன்னா இது ரெண்டுமே யாரை சொல்கிறாங்க அப்படின்னா, ஊழலுக்கு அப்படின்னா இப்போ நம்ம பெரும்பாலும் பேசிக்கிட்டு இருக்காங்க அதிமுக திமுக இன்னும் ஏனைய கட்சிகள் இப்படி ஊழல் பண்ணுறாங்க அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மதத்திற்கு அப்பாற்பட்டது, மதம்ன்றது குறிக்கிறது யாருன்னா பாஜக. விஜய் அவர்கள் மத சார்பற்ற அப்படின்னு சொல்லி குறிப்பாக ஒரு சில கட்சிகளை ஈடுபடுத்தியிருக்கிறார். ஏன்ப்பா தமிழகம் அப்படின்ற ஒரு வார்த்தை பெரிய அளவில் சர்ச்சையானுச்சு, எதற்காக தமிழ்நாடு தானே குறிப்பிட்டிருக்கு, எதற்காக தமிழகம் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா, தமிழகம் சொல்லி தான் ஆளுநர் அவர்கள் நம்ம தமிழக அரசு அம்புழுத்துக்கிட்டே இருப்பார். நம்ம சொல்லும் போதே தமிழக அரசு தான் சொல்கிறோம். அதனால தமிழக வெற்றி கழகம் சொல்வது எந்த தப்பும் இல்லைன்ற மாதிரி தான் என்னுடைய பார்வையாக கூட இருக்குது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்ற கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அரசியல் களம், அதாவது மக்கள் பணி என்பது ஒரு தொழில் இல்லை. அந்த அரசியல் கட்சி என்பது ஒரு தொழில் இல்லை, தேர்தல் என்பது ஒரு தொழில் இல்லை. அது வந்து ஒரு மகத்தான பணி, மக்களுக்காக வாழும்போது ஒரு மகத்தான பணியாக மாறுது. நான் அப்படி தான் பார்க்குறேன். என்னுடைய முன்னோர்கள்ட்ட நிறைய பாடங்களை, நிறைய விஷயங்களை கற்றுக்கொண்டு என்னை நானே பக்குவப்படுத்திக் கொண்டே இருக்கிறேன். ஏன்னா அரசியலுக்காக வரணும், மக்களை நேசிக்கணும், மக்களுக்காக நிறைய விஷயங்களை பண்ணணும்னு சொல்லி விஜய் அவர்கள் தொடர்ந்து நம்மளுடைய அந்த மீட்டிங்ல நம்ம பார்க்க முடிஞ்சது. லியோ சக்சஸ் மீட்லாம் இருக்கட்டும், மாணவர்களுக்கான அந்த உதவித்தொகையாக இருக்கட்டும், இப்படி ஏனைய மீட்டில் விஜய் அவர்கள் பேசிய பேச்சு அரசியலுக்கு கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்லி நம்மளே நம்மளை கன்ஃபார்ம் படுத்திக்கிட்ட மாதிரி விஜய் அவர்கள் இன்றைக்கு அவருடைய அந்த விண்ணப்பம் டெல்லியினுடைய தேர்தல் ஆணையத்தில் இன்னைக்கு சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. கூடிய விரைவில் அப்ரூவல் கிடைச்சிருன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்தார் அப்படின்னா திமுக அதிமுகவுக்கு டஃப் ஃபைட் இருக்கோ இல்லையோ, ஒரு ஓட்டு பிரிவு அப்படின்றது அதிகமாக இருக்கும்ன்ற மாதிரி சொல்லப்படுது. ஏன்னா திமுகவிலையோ அதிமுகவில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் முக்காவாசி பேர் விஜயினுடைய ரசிகர்களாக இருக்கிறாங்க. ஆக விஜய் ரசிகர்களாக இருக்கக்கூடியவர்கள் ரசிகர்களாக இருந்தால் இன்னொரு கேள்வி என்னன்னா, ரசிகர்கள் தானே, அவங்க எப்படி ஓட்டா மாறும் ரசிகர்கள்ன்ற கேள்வி எழுப்பப்படுது. இப்போ என்ன மாதிரி ஒரு மாற்றம் வரணும்னு நினைக்கிற எத்தனையோ இளைஞர்கள் இன்றைக்கு ஒரு புது தலைமையை ஏற்பதற்கு ஏற்ப ஒரு ஆயத்தமாக இருக்கிறாங்கன்ற மாதிரி எனக்கு தெரிந்த வட்டாரங்களில் இப்போ ஆரம்பித்த உடனே ஒரு 10 ஓட்டு நான் விஜய்க்கு தான்ப்பா போடுவேன், நான் விஜய்க்கு தான்ப்பா போடுவேன்னு சொல்லிட்டு என்னுடைய சர்க்கிள்லேயே ஒரு 10 பேர் 15 பேர், என்னுடைய சர்க்கிள் ரொம்ப சின்னது, ஸோ 10-15 பேர் நான் விஜய்க்கு தான் போடுவேன், நானும் விஜய்க்கு தான் போடுவேன்ற மாதிரி ஒரு பேச்சுகள் கிளம்பிருச்சு. ஆக விஜயினுடைய அந்த அரசியல் 2024 இல்லை 26 அவருடைய டார்கெட் சட்டமன்றம். சட்டமன்றத்தில் நிச்சயமாக வெற்றி பெறுவோம். என்னுடைய அதாவது வளர்ச்சிக்கும் என்னுடைய இந்த புகழுக்கும் தமிழக மக்களுக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார். இப்படி ஏனைய அறிக்கைகளும் பிறரை காயப்படுத்தாமலும் ஒரு சித்தாந்த ரீதியாக ஒரு கொள்கை ரீதியாக தமிழக மக்களுக்காக குறிப்பாக தமிழ்நாட்டினுடைய அந்த வறுமையும் சாதி மதத்தையும் அடித்து ஒழிக்க அப்படின்ற மாதிரிலாம் வராங்க. ஆனால் சாதியும் மதமும் தமிழ்நாட்டில் ஒழியும்னு கேட்டிங்கன்னா அது கேள்விக்குறிதான். விஜய் அவர்கள் ஜெயக்குமார் சொன்ன மாதிரி, அதான் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் சொன்ன மாதிரி, அரசியல் வந்து ஒரு கடல், ஒரு சமுத்திரம், அதில் நீந்துறதும் மூழ்கிறதும் நீச்சல் அடிக்கிறதும் விஜய் கிட்ட தான் இருக்குது. பொறுத்து இந்த பாப்போம், அவங்க நீந்துறாரா, நீச்சல் அடிக்க போறாரா, மூழ்க போறாரா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் மூடுவதற்கு வாய்ப்பு இல்லைன்னு தான் நான் பார்க்குறேன். ஏன் அப்படின்னா ஒவ்வொரு எடுத்து வைக்கக்கூடிய அடுத்தடுத்த அடியுமே அடுத்து நான் வரப்போகிறேன் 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 வந்துட்டார். விஜய் ரஜினியை மாதிரி நான் வரப்போகிறேன், இந்தா வந்துட்டேன் அந்தா வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அரசியல் லாபத்திற்காக ரஜினி அவர்கள் செஞ்ச மாதிரி விஜய் அவர்கள் செய்யலை. திட்டமிட்டு தெளிவாக கட்சியினுடைய உயர்மட்ட நிர்வாகிகளோடு ஆலோசித்து, மாவட்ட செயலாளர்கள், தலைவர்கள், இப்படி ஏனைய பொறுப்பில் இருக்கவங்களோடு ஆலோசித்து திட்டமிட்டபடி இன்றைக்கு அந்த தேர்தல் ஆணையத்தில் தன்னுடைய கட்சியினுடைய அங்கீகாரம் கிடைப்பதற்கு விண்ணப்பங்கள் செய்யப்பட்டிருக்கிறது.
கட்சியினுடைய
பெயரும் அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டிருக்கிறார். விஜயினுடைய இந்த நோக்கம் மக்களை இன்னும் முன்னுக்கு எடுத்து செல்ல நோக்கமாக இருக்கணும். ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகம்னு ஆரம்பிக்கல, திராவிட மறுமலர்ச்சி முன்னேற்ற கழகம்னு ஆரம்பிக்கல, தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம்னு ஆரம்பிக்கல, திராவிடம் என்ற வார்த்தை துடை தெரியப்பட்டிருக்கிறது அப்படின்ற மாதிரி சில ஊடகவியாளர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா Tamilaga vetri kalagam அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் சில பேர் விஜய் அவர்கள் நடிச்சுக்கிட்டு இருந்தவர் தானே, நடிச்சிருக்கலாம் வந்துடலாங்களா, நான் இதெல்லாம் தேவையா அவருக்கு, நடிச்சுட்டு இருக்கிறவர் தானே, ஏன் இப்போ அவசரப்பட்டு வராரு, அவர் பாட்டுக்கு பேசாமல் நடிச்சிட்டு இருக்க வேண்டியது. ஏன்னா இன்னும் 2024 26க்குள்ளே அவருடைய எல்லா படத்தையுமே கமிட்மெண்ட் கொடுத்த அத்தனை படத்தையுமே முடிச்சு விட்டு இனிமே விஜய் அவர்கள் நடிக்க போகிறது இல்லை, முழு வீச்சியாக நான் அரசியலில் ஈடுபட போகிறேன் அப்படின்ற மாதிரி அறிக்கையில் சொல்லியிருக்கிறார். எது எப்படியோங்க, நம்மளே வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தோம் விஜய் அவர்கள் அரசியல் வருவார். ஏங்க நடிச்சுக்கிட்டு இருந்தால் அரசியலில் வந்துடலாமா, நடிப்பு மட்டும் போதுமா, களத்தில் இறங்கி வேலை செய்யணும். ஏங்க அவர் களத்தில் இறங்கி வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கார், அவருடைய மக்கள் நிர்வாக பணிகள் வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அதுக்காக ஒரு மனிதரை குறிப்பிட்டு ஒரு சாதாரணமாக எடை போட விடக்கூடாது அப்படின்றது தான் இந்த வீடியோ நான் சொல்ல விரும்புகிறேன். விஜய் அவர்களுடைய இந்த அரசியல் பயணம் தொடங்க நம்மளுடைய நேயர்கள் சார்பாக, நம்மளுடைய உறவுகள் சார்பாக விஜய் அவர்களுக்கு, விஜயினுடைய அந்த தமிழக வெற்றி கழகத்திற்கும் தொண்டர்களுக்கும், மன்னிக்கணும், அவருடைய கோடான கோடி ரசிகர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். தொடர்ந்து நல்லது செய்யுங்க. தமிழகத்தை உங்கள் கையில் ஒரு வேலை கொடுத்தார்கள் அப்படின்னா அந்த மக்களுக்கு நம்பிக்கையாக முழு மூச்சையோடு கடைசி உயிர் இருக்கிற வரைக்கும் அந்த நம்பிக்கைக்கு நீங்கள் உழைப்பீங்க அப்படின்னு நம்பி தான் தமிழக மக்கள் உங்களுடைய ஆட்சிக்கு உங்களை அமர்த்துவார்கள் என்று சிறிது சற்று புரிதலோடு அடுத்தடுத்த நகர்வுகளை நகர்வீங்க அப்படின்னு நம்புகிறோம். மீண்டும் ஒரு முறை தமிழக வெற்றி கழகத்திற்கு எங்களுடைய உறவுகள் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகள். உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்ற கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். விஜயகாந்த மாதிரி எதிர்கட்சி அளவுக்கு டஃப் கொடுப்பாரா, இல்லை எம்ஜிஆர் மாதிரி ஆட்சியை பிடித்து தமிழகத்தில் ஒரு மாற்று அரசியலை உருவாக்குவாரா அப்படின்ற கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்ற எல்லா கருத்துக்களும் கீழே வரவேற்கப்படுகிறது. மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடம் விடைபெறுவது உங்கள் JOSWA. நன்றி, வணக்கம்.